சற்று முன் வெளியான அதிர்ச்சி தகவல், பான் கார்டு உள்ளவர்களுக்கு பார்த்தீங்கன்னா மிக முக்கியமான ஒரு அறிவிப்பு வெளியாகிருக்கு. அதிர்ச்சி தகவல்னு கூட சொல்லலாம். மே முப்பத்தி ஒன்று தான் கடைசி நாள்னு சொல்லியிருக்காங்க. இல்லைனா ரொம்பவே கஷ்டம். அது என்ன அறிவிப்பு அப்படின்னு தெரிஞ்சுக்க வீடியோ கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் முழுக்க பாருங்கள். அப்போ தான் என்ன சொல்கிறோம் அப்படிங்கிறது தெளிவாக புரியும். அண்ட் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. ஆல்ரெடி பார்த்துட்டு இருக்க வியூவர்ஸாக இருந்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் ஹாய்ன்னு சொல்லிட்டு போங்க. அது மூலமாக இந்த இன்ஃபர்மேஷன் எவ்வளோ யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படிங்கிறத நான் தெரிஞ்சுக்கிறேன். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். இப்போது ஆதார் அட்டை எவ்வளோ முக்கியமான ஒரு அடையாள அட்டையாக கருதப்படுதோ அதே அளவுக்கு இந்தியா முழுக்க பான் கார்டு அப்படிங்கிறது மிக மிக முக்கியமான ஒரு ஆவணமாக கருதப்பட்டு வந்துட்டுருக்கு. அந்த பான் கார்டோட ஆதார் அட்டையை கட்டாயமாக இணைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆல்ரெடி நிறைய தகவல்கள் வந்து வெளியாயிட்டு வந்துட்டு இருந்தது. ஸோ அதற்காக கால அவகாசமும் நிறைய கொடுத்தாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா மிக முக்கியமான அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டிருக்காங்க. அதாவது அரசு வைத்த ஆப்புன்னு கூட சொல்லலாம். இன்றைய காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா ஆதார் முக்கியமான ஆவணமாக கருதப்படுது. ஆதார் அட்டையானது குடிமக்களின் புகைப்படம், முகவரி, கைரேகை முதலியனவற்றை கொண்டுள்ளது. இந்திய குடிமகனின் அடையாள அட்டையாக ஆதார் அட்டை கருதப்படுகிறது. ஆதார் எண்ணானது தற்போது வங்கிகள் முதல் ரேஷன் அட்டை வரை அனைத்திலும் இணைக்கப்பட்டுள்ள முக்கிய ஆவணமாகும். அதே போல தான் பான் அட்டை வருமான வரித்துறையினரால் வழங்கப்பட்டு வருகிறது. இந்த இரண்டு அட்டைகளையும் இணைக்குமாறு அறிவுறுத்தப்பட்டிருந்தது. வருமான வரி மோசடிகள், குளறுபடிகள் நடப்பதை கண்டறிய பான் எண்ணுடன் ஆதார் எண்ணை இணைக்குமாறு அறிவுறுத்தி வருகிறது. இதை இணைக்காவிட்டால் மாத சம்பளத்தில் வழக்கமான டிடிஎஸ் விகிதத்தை விட இரு மடங்கு கழிக்கப்படும் என தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. எனவே பான் எண்ணுடன் ஆதார் எண்ணை மே முப்பத்தி ஒன்றாம் தேதிக்குள் இணைத்துவிட்டால் டிடிஎஸ் கழிக்கப்படுவதை தவிர்க்கலாம் எனவும் தகவல் வெளியாகியுள்ளது. ஸோ என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஆல்ரெடி ஆதார் மற்றும் பேனை இணைக்காதவங்களுக்கு ஆயிரம் ரூபாய் அபராதம் விதிச்சு தான் வந்துட்டு இணைக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இப்போது வருகின்ற மே முப்பத்தி ஒன்றாம் தேதி கடைசி நாளாக சொல்லியிருக்காங்க. அதுக்குள்ளே ஆதார் எண்ணோட பேன் எண்ணை இணைச்சிருங்க. அதோட பெனிஃபிட்ஸ் என்னன்னு சொல்லியிருக்காங்க. அப்படி இல்லைன்னா எல்லாருமே வேலை செஞ்சுட்ருக்கவங்க தான். ஸோ டிடிஎஸ்ங்கிறது எல்லாருக்குமே பிடிப்பாங்க. சேலரி நம்ம அக்கௌண்ட்க்கு வரும்போது அது வந்து டபுள் மடங்காக பிடிப்பாங்க அப்படின்றதையும் தெரிவிச்சிருக்காங்க ஜூன் ஒன்றாம் தேதி முதல். இதுக்கு நீங்கள் ஏதாச்சும் ப்ரௌசிங் சென்டர் போயிட்டு இ சேவை மையத்தில் போயிட்டு தான் வந்துட்டு நீங்கள் இணைக்கணும் அப்படிங்கிறது கிடையாது. யூடியூப்பில் நிறைய சர்ச் பண்ணி பாருங்கள். அதுக்கான வந்துட்டு எந்த வெப்சைட்குள்ளே போயிட்டு இணைக்கணும் அப்படின்ற மாதிரி நிறைய தகவல்கள் இருக்கும். ஸோ அது மூலமாகவும் நீங்களாகவே ஈஸியாக வந்துட்டு உங்களோட பேன் கார்டோட ஆதார் எண்ணை இணைச்சிக்கலாம். ஸோ மே முப்பத்தி ஒன்றாம் தேதிக்குள்ளே இணைச்சிருங்க. உங்களோட டிடிஎஸ் கழிக்கப்படுவதை தவிர்க்க பாருங்கள். மேலும் இது போன்ற யூஸ்ஃபுல்லான பயனுள்ள வீடியோஸ் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
அப்படியே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. Thank you for வாட்சிங்.